வணக்கம், உங்கள் விக்கிராஜ். தூய்மை பணியாளர்கள், இந்த தூய்மை பணியாளர்களை பத்தி வழக்கமா நம்ம பேசிட்டே தான் இருக்கோம். கடந்த ஒரு 3 நாளா இந்த வீடியோவை போட்டுட்டே இருக்கோம். ஆனா அவங்களுக்கு நிரந்தரமான தீர்வு வரும் வரும்னு சொல்லிட்டு போட்டோம். ஆனா அவங்கள நேத்து நைட்டு அடிச்சு விரட்டி இருக்காங்க. அப்படி தூய்மை பணியாளர்கள் என்னதாங்க பாவம் செஞ்சாங்க? அவங்களுடைய வேலையை நிரந்தரமாக்கணும். இதை வந்து தனியார் கிட்ட விடாதீங்க. இது ரெண்டே ரெண்டு கோரிக்கை. இந்த ரெண்டு கோரிக்கையை அரசாங்கம் பண்ண முடியாதா அப்படின்ற மாதிரி தான் இவங்களே போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா நேத்து இரவு இவங்க எல்லாரையுமே ஒரு வண்டியில ஏத்தி சத்திரத்துல போட்டு அடைச்சிருக்காங்க. சாதாரணமா இவங்களை வண்டியில ஏத்தலங்க, அடிச்சிருக்காங்க. அதுல வயசானவங்க நிறைய பேர், கணவனை இழந்தவங்க தான், விதவைகள் தான் அதிகமாவே இதுல இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் அதான். நம்மளுடைய சென்னை சிங்கார சென்னையா மாற காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்க தான். சில டைம் 4 மணிக்கு 5 மணிக்கு வாக்கிங் போவோம்ல, அது எப்பயாவது போவோம். நம்மளுக்கே தெரியும், ஏன்னா நம்மளுடைய உடல்ல ஆரோக்கியத்துக்காக. ஆனா அவங்க ஒரு நாள் லீவ் போட்டாலே உணவு போயிடுமேன்றதுனால அவங்க டெய்லி 4 மணிக்கு எந்திரிச்சு நம்மளுடைய உடல் சுத்தமா இருக்குது, நம்ம சாப்பிடுற மாதிரி நம்மளுடைய சென்னை சிங்கார சென்னை சுத்தமா இருக்கிறதுக்கு அவங்க ரொம்பவே போராடி செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த வேலைக்கு இப்போ மிகப்பெரிய ஆபத்து வந்ததுனால அவங்களுடைய போராட்டத்தை ஏற்படுத்தினாங்க. அந்த போராட்டத்துல இவங்க அரசாங்கமானது இறங்கி அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யாம அவங்க எதிர்மறையா செஞ்சிருக்காங்க. கோர்ட்ல ஆர்டரை வாங்கி அவங்கள அடிச்சு இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதுல இருந்த சில வழக்கறிஞர்களும் பாதிக்கப்பட்டதா சொல்லப்படுது. ஆனா இந்த மாதிரி ஏன் செய்யணும் அரசாங்கம்? யாரோ ஒரு நிறுவனத்துக்கு 2263 கோடிக்கு விற்கிறத நம்மளுடைய ஏழை பாமர மக்கள் இவங்க அப்படி என்னதாங்க கேட்க போறாங்க? இவங்களுடைய அன்றாட தேவையை உணவு, உடை, இருப்பிடம், அந்த மூணுத்தையும் சரியா கொடுத்துறாலே நம்மளுடைய அரசாங்கமானது உண்மையாலே கடவுளுக்கு சமம். ஆனா இது மூணையும் இவங்க சரிவர கொடுக்கலன்றதான் இவங்களோட போராட்டம். இந்த போராட்டத்துக்கு நீங்க உபத்திரம் பண்ணாம இருந்தாலும் போதும் சொன்னா உண்மையாவே உபத்திரத்தை கொடுத்தாங்களே சொல்லுவேன். ஆனா அரசாங்கம் இவங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யாம 5 வகையான திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. முதல் திட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நகர்ப்புற உள்ளாட்சியில வேலை செய்வாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து காலை உணவு திட்டமா. எங்க அவங்களுக்கு பணியை கொடுத்தா அவங்களே வாங்கி சாப்பிட போறாங்க, எதுக்குங்க ஃப்ரீ உணவு? ரெண்டாவது, அந்த நகர்ப்புற உள்ளாட்சியில வேலை செய்யற அந்த தூய்மை பணிகளோட பசங்க உயர்கல்வியில படிப்பாங்க பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து மானியமா. இது எங்க போய் சொல்றதுன்னே தெரியலங்க. மானியம் கொடுக்குறேன்றாங்க. நெக்ஸ்ட் வந்து 30,000 வீடுகள் கட்டி தர போறாங்கன்னா நகர்ப்புறத்துல வேலை செய்யற தூய்மை பணியாளர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நிதியா. எதுக்கு நிதி? இறந்துட்டாங்கன்னா அவங்க வேலை செய்யும் போது 10 லட்ச ரூபாய் காப்பீடு. இது 5 திட்டத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. எதனால இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சாங்க, அதனால மூடி மறைக்கிறதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி இந்த ப்ரொட்டஸ்ட்ல இருந்தாங்க பாத்தீங்களா, இவங்க எல்லாருமே பேசுறாங்க. நமக்கு தேவையானது அரசாங்கம், அரசாங்கத்துக்கு தேவையானது நம்ம. நம்ம இருந்தாதான் அரசாங்கமே இயங்கும். நமக்கு தேவையானதை அவங்க பூர்த்தி செஞ்சாலே அவங்க கடவுளுக்கு சமமா எப்பயுமே மக்கள் எல்லாராலையும் போற்றப்படுவாங்க, புகழப்படுவாங்க. ஆனா அந்த அரசாங்கம் இப்போ மக்களுக்கு அவதூறு ஏற்படுத்துது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஒரு மக்களா நாமளே இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே என்னடா இது இவ்வளவு இகழ்ச்சியா போகுது அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனா பாமர மக்களுடைய மனநிலை நினைச்சு பார்த்தா ரொம்ப கொடுமையான நிலை தான் சொல்லுவாங்க. இதுக்கு என்ன தீர்வு வரப்போகுதுன்னே தெரியல. ஆனா கண்டிப்பா மக்களுடைய கோபத்தை காட்டிலும் அவங்களுடைய எரிச்சலை காட்டிலும் கடவுள்னு ஒருத்தர் இருக்கார்ல, கண்டிப்பா இவங்களுக்கு இதற்கு ஏற்றாற்போல் கண்டிப்பா கடவுள் ஏதாவது ஒண்ணு செய்வாரு அப்படின்ற நம்பிக்கையில நானும் இந்த வீடியோவை முடிக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி தப்பை வந்து நம்மளே ஒரு மனுஷனா நம்மளே கேட்காம போனதுனால நம்ம வீட்டுல நடக்கல, இது எங்கேயோ நடந்ததுன்னு சொல்லிட்டு போக கூடாது. இது நம்ம வீட்லயே என்னைக்காவது நடக்கும், அதுக்கு நம்மளும் குரல் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே குரல் கொடுத்தா கண்டிப்பா இதுக்கு தீர்வு காண முடியும். பொறுத்திருந்து பார்க்கலாம். மேல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.